Praise Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட சிந்திக்க முடியாய் தெரிந்து கொண்ட ஒரு வேத வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. என் அன்பானவர்களே, ரொம்ப பிடிச்ச ஒரு வேத வசனம். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நம் தேவனாலே எல்லாம் கூடும். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அன்பானவர்களே, இந்த நாளிலும் கூட இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் அநேக குறைகள் இருக்கலாம், அநேக பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் அந்த நாளில் ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம், தேவனால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. என் தேவனால எல்லாம் கூடும். ஆண்டவர் சொல்ல, ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவர்களை எல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள். அன்பானவர்கள், இந்த நாளிலே உங்களுக்கு ஏதாட்டும் வேணுமா? ஆண்டவர் சமூகத்தில் ஆண்டவர் சொல்றாரு, என் நாமத்தினால நீங்க கேளுங்க, ஒன்றுக்கும் கவலைப்படாது, ஒன்றுக்கும் கவலைப்படாது. எல்லாவற்றையும் குறித்து தேவனிடத்துல வேண்டுதலோடு ஜெபத்தோடும் ஆண்டவருக்கு தெரியப்படுத்து. அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலே தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனையும் ஆட்கொள்ள கடவுது. இந்த நாளில் நான் சொல்றேன், தேவனால கூடாத காரியம் ஒன்று கூட இல்லை. அவருக்கு எல்லாம் முடியும். ஆனா ஏற்ற காலத்துல தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவரோட பலத்த கைக்குள் அடங்கிருங்க. ஒன்னு பேதுரு ஐந்து ஆறுல போட்டிருக்கு, ஒரு ஏற்ற காலம் உண்டு உங்களை உயர்த்துவதற்கு, உங்களுக்கு எல்லா காரியங்களையும் செய்வதற்கு ஒரு ஏற்ற காலம் உண்டு. அந்த ஏற்ற காலம் முடிய அவருடைய சமூகத்தில் அடங்கிருங்க. வேதவசனம் அழகாக கூறுகிறது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களா தேவனிடத்தில் அன்பு கூறுகளுக்கு சகலமும் நன்மைக்கு எதுவாக நடக்கும். நம்முடைய வாழ்க்கையில ஒருவேளை தீமை போல இருக்கலாம், ஆனா நான் சொல்றேன், அது உங்களுக்கு நன்மையாக ஆண்டவர் மாற்றுவார். சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், ஆனா கர்த்தரை தேடுகிற உங்களுக்கு எனக்கு ஒரு நன்மை கூட குறையப்படாது. ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் சொல்லி நான் உங்களுக்காக ஜெபம் செய்து இந்த நாளிலும் கூட முடிக்க ஆசைப்படுறேன். மார்க்கு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்துல நம்ம இருபத்தி ஐந்தாம் ஐந்தாம் வசனம் முதல முதல் இருபத்தி ஒன்பதாம் வசனம் முடிய ஒரு காரியம் நம்மளுக்கு தெரிந்த ஒரு சம்பவம். பன்னெண்டு வருஷமா பெரும்பாடுள்ள ஸ்திரீ, பன்னெண்டு வருஷம். பைபிள் அழகா சொல்லுது, அவள் தன்னுடைய ஆஸ்திகளை எல்லா மருத்துவருக்கும் செலவழிச்சிட்டா, ஆனா சற்றாகிலும் கொஞ்சம் கூட குறையல. இன்னைக்கு நம்ம நிறைய காரியங்களுக்கு நம்ம முயற்சி பண்றோம், ஆனா கொஞ்சம் கூட சில காரியங்களை விடுதலை இல்லை, ஜெயம் இல்லை, எதிர்பார்க்கிற காரியம் நடக்கல. ஆனா அவ ஒன்னே ஒண்ணு செஞ்சா, என் தேவனாலே கூடும், அவரால் செய்ய முடியும்னு சொல்லி முதலாவது விசுவாசிச்சா. இந்த நாளில நீங்கள் விசுவாசிங்க, என் ஏசப்பாவால செய்யக்கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் செய்ய அவரால் கூடும். அவ வந்து ஆண்டவருக்கே தெரியாம அவருடைய வஸ்திரத்தை தொட்டா. தொட்ட மாத்திரத்துல பன்னெண்டு வருஷம் இருந்த பிரச்சனை ஒரு நிமிஷத்துல ஒரு நிமிஷத்துல அவளுக்கு எல்லாம் சரியாயிட்டு. இந்த நாளிலும் கூட உங்களுக்கு எத்தனை என்ன பிரச்சனையா இருக்கட்டும், கடன் பிரச்சனையா, வியாதியா, இல்ல உங்க வீட்டுல யாராவது ரட்சிக்கப்படாம இருக்காங்களா, இந்த நாளில் ஆண்டவர் சமூகத்தில் ஆண்டவரே உம்மை நம்பி இருக்கிறேன். கர்த்தரை நம்பி இருக்கிறவர்களை ஆண்டவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார், ஒரு நாளும் கைவிட மாட்டார். இந்த நாளில் ஆண்டவர் சமூகத்தில் ஆண்டவரே உம்மை நான் மாத்திரம் நம்பி இருக்கிறோம் ஆண்டவர். பன்னெண்டு வருந்த இருந்த பிரச்சனை ஒரு நிமிஷத்துல சரியா போனது போல இந்த நாளில் உங்களுக்கு எத்தனை வருஷமா இருக்கட்டும், என்ன பிரச்சனையா இருக்கட்டும், இந்த நாளில் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளே, இந்த நாளிலே தேவனால கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இயேசுவால எல்லாம் கூடும். நாம் ஜெபிப்போமா? அதுக்கு முன்பதாக ஒரே ஒரு சின்ன ஒரு சாட்சி. என்னுடைய வாழ்க்கையிலும் கூட ஒரு சூழ்நிலையில எங்களால் ஒரு மீட்டிங் நடத்தும் போது நடத்த முடியாத சூழ்நிலை. அப்பொழுது எங்களுக்கு மகளுக்கு வைத்திருந்த பணத்தை எல்லாத்தையும் ஃபீஸுக்கு வச்சிருந்த பணத்தை எடுத்து கட்டிட்டோம். ஆனால் ஃபீஸ் எப்படி கட்ட போகிறோன்னு தெரியல. ஆனால் கொஞ்சோண்டு பணம் இருந்துச்சு, அதை கொண்டு இருக்கிற பணத்தை கொண்டு கட்டிடலாம்னு சொல்லி ஸ்கூலுக்கு போகும்போது கர்த்தர் கிருபையினால் அங்கே அவங்க சொன்னாங்க, உங்களுக்கு எல்லா டேர்ம் ஃபீஸும் ரெண்டாவது டேர்ம் ஃபீஸ் மூணாவது டேர்ம் ஃபீஸ் எல்லாம் கட்டியாச்சு. யார் கட்டினாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் நான் விசுவாசிக்கேன், ஏ ஏசப்பாவால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. இந்த நாளில் நான் சொல்கிறேன், அவரை நம்புங்க, அவரை மாத்திரம் நம்புங்க, எந்த மனுஷனும் நம்பாதீங்க. இயேசுவால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. உங்களோட வாழ்க்கையில எல்லாவற்றையும் செய்ய அவரால் கூடும். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த நல்ல நாளுக்காயும் துதிக்கிறோம், சோதரிக்கிறோம். பன்னெண்டு வருஷமா பெரும்பாடு உள்ள ஸ்திரீயினுடைய கண்ணீரை கண்டீர், உபத்திரவத்தை கண்டீர் ஆண்டவரே. இந்த நாளிலும் ஆண்டவர் எங்களோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்காய் சோதரம் ஆண்டவர். என்ன பிரச்சனை, என்ன பாடம், என்ன எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்ல ஏசப்பா, இந்த நாளில கர்த்தர் ஒரு விடுதலை கொடுப்பீராக, ஒரு சுகத்தை கொடுப்பீராக, ஒரு சமாதானத்தை கொடுப்பீராக. ரட்சிக்கப்படாதவர்கள் வீட்டில் இருந்த இந்த நாளில் ரட்சிக்கப்படுவார்களாக ஆண்டவரே. ஒரு சமாதானத்தை கர்த்தர் கொடுப்பீராக, அந்த வீட்டிலே சந்தோஷத்தை கொடுப்பீராக. சகேயுக்கு இந்த ரட்சிப்பை கொடுத்தது போல அப்பா, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ரட்சிப்பை கொடுக்க முடியாய் ஜெபிக்கிறோம், சமாதானத்தை கொடுக்க முடியாய் ஜெபிக்கிறோம், சந்தோஷத்தை கொடுக்க முடியாய் ஜெபிக்கிறோம். வியாதியோடு இருந்த அந்த நாளில் வியாதி சரியாக முடியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உச்சம் தலையிலிருந்து உள்ளம் கால் வரை ஒரு புது பலன் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே செய்து விட்டபடினாலே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேவனால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. இந்த நாளிலே எங்களோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் கர்த்தர் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவீராக ஆண்டவரே. புது பலனை கொடுத்து ஆசீர்வதிக்க போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். நீர் ஆசீர்வதித்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Okay, God bless you. கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறார். இந்த நாளில இருந்து கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஏன்னா வேத வசனம் கூறு, தேவனால கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இந்த நாளிலிருந்து பெரிய காரியங்களை செய்ய போகிறபடினால ஆண்டவர் நம் துதிப்போம். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.